அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். edappadipalanisamy அவர்கள் தென் மாவட்டங்களில் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கி இன்றைக்கி பல இடங்களில் பேசிட்டு வராரு. அதில் நேற்று அவர் பேசிய விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து பலரும் அதற்கு வந்து கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைப்போம், அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுப்பதற்கு நாங்கள் பரிந்துரை செய்வோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை பேசி பத்தே நிமிஷத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஜாதிய தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது எப்படி நீங்கள் வைக்கலாம், எப்படி நீங்கள் இந்த உறுதிமொழியை வந்து பிரச்சாரத்தில் சொல்லலாம், ஒரு இது வந்து உங்களுக்கு குறுகிய கண்ணோட்டத்தில் நீங்கள் வந்து செயல்படுற மாதிரி இருக்குது, பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அவர்கள் வந்து இது வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல். இந்த அரசியலை தொடர்ந்து ஒரு முட்டாள்தனமான அரசியலை தொடர்ந்து திராவிட கட்சிகள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு சமுதாய மக்களுக்கும் ஒரு தீராத ஒரு பகையை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்? இவர்கள் வந்து இப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து சொல்லக்கூடியது அவசியம் ஏதாவது இருக்கா? இன்னைக்கு edappadipalanisamy அவர்களிடம் போய் முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களோ யாராவது போய் இந்த மாதிரி நீங்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்னு யாராவது வந்து கேட்டாங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் அறிவிக்கணும்னு சொல்லி யாராவது வந்து கேட்டாங்களா? நீங்கள் உங்களுடைய ஆட்சியில் பல திட்டங்களை அறிவிச்சிருக்கீங்க, பல திட்டங்களுக்கு வந்து நீங்கள் பேர்கள் வச்சுருக்கீங்க. எங்ககிட்ட சொல்லிட்டா வச்சிங்க, நாங்கள் வந்து திட்டத்தை துவங்க போகிறோம், இங்கே வந்து நாங்கள் இந்த பேர் வைக்க போகிறோம், அந்த பேர் வைக்க போகிறோம்னு எங்ககிட்ட சொல்லிட்டு வச்சிங்களா? சொல்லுங்கள். எந்த இப்போ திருநெல்வேலியில் வந்து புதிதாக திறந்திருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையம், பேருந்து நிலையத்துக்கு பெரியார் பேருந்து நிலையம்னு வச்சுருக்கீங்க. அது பேர் வச்சதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பேர் வச்சதுக்கப்புறம் தான் போய் என்னடா பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தா பெரியார் பேருந்து நிலையம்னு வச்சுருக்கீங்க. இப்படி நான் இது edappadi palaniswamiக்கு மட்டும் சொல்லலை, இப்படி நீங்கள் வந்து யார் யாருக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முன்னக்கூட்டியே வந்து முடிவு பண்ணி அதை எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சிடுறீங்க. ஆனால் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல தேர்தல் பிரச்சாரம் எப்பப்பெல்லாம் நடக்குதோ அப்பப்பெல்லாம் எங்கள் பசும்பொனுக்கு வந்துட்டால், தேவர் ஜெயந்திக்கு வந்துட்டால், அப்போ தேர்தல் நெருங்கி வந்துட்டால் உடனே வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேவர் பெயரை வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வைப்போம். இப்போது சென்ற முறை கூட எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டு தான் போனார். இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆயிடுச்சு, இன்னும் அவர் வைக்கலை. ஓகேவா? ஆனால் இங்கே எதுக்கு நீங்கள் வைங்க, வை வைக்கவும் வைக்காமலும் போங்க. உங்ககிட்ட யாரும் வந்து கேட்கல. யாராவது வந்து கேட்டாங்களா? யாரும் வந்து கேட்கல. ஆனால் எதற்காக அதை வைத்து இந்த மக்கள் மீது ஒரு அரசியலை பண்ணிட்டு வரீங்க? ஒரு முட்டாள்தனமான அரசியலை. நீங்கள் முட்டாள்தனமாக பேசுகிறது எல்லாத்தையும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிங்களா? பாரத ரத்னா விருது அப்படிங்கிறது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய குடும்பமே வந்து பாரத ரத்னா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுச்சு.
சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ இந்த முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னாவை இன்னைக்கு யாராவது கேட்டாங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கே கொடுக்கல, அவங்களே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ம் அப்போ இதை வந்து திட்டமிட்டு வந்து எதற்காக இது வந்து எதற்காக பேசுகிறீங்க? இந்த மக்கள் வந்து தேவர் சமுதாய மக்கள் டிஎன்டி கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு டிஎன்டிங்கிற ஒற்றை சான்றிதழ் கேட்டுட்டு இருக்காங்க. அது உங்களுடைய ஆட்சியில் கொடுக்கப்பட்டதா? தேவர்னு அரசாணை கேட்டாங்க, அதையெல்லாம் இன்றைக்கு கொடுக்கப்பட்டதா? இன்னைக்கு மூன்று கல்லூரிகள் தேவர் பெயரில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மூன்று கல்லூரிகள் இந்த தேவர் சமுதாயத்துக்கு கொடுக்கப்படுமா? இதெல்லாம் உங்களை ஆட்சியில் நீங்கள் வந்து செஞ்சீங்களா? நீங்கள் எதுவுமே செய்யலை. சரி, நீங்கள் செய்யுங்க, செய்யாமல் போங்க, உங்ககிட்ட எதுவுமே கேட்கல அந்த சமுதாயம். ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு அரசியல், நீங்கள் வந்து இந்த மாதிரி தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணுறீங்க. உடனே இதற்கு இதை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய சில ஜாதிய கட்சிகள் இருக்காங்க. உடனே அவங்க வந்து பொங்கிக்கிட்டு வந்து இது வைக்கக்கூடாது. அவர் வைக்க போகிறது கிடையாது. முதல்ல இரண்டு சமுதாய மக்களும் தெரிஞ்சுக்கோங்க, அவர் வைக்க போகிறது கிடையாது. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து அடிச்சுக்கிறீங்க? உங்கள் சமுதாய தலைவர்கள் எதுக்கு உங்களை தூண்டி விடுறாங்க? அவர் தூண்டி விட்ட உடனே அந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் வீடியோ போட ஆரம்பிச்சிடுறாங்க, அவர்கள் பெயரை வைக்கக்கூடாது, அதுவும் தேவரை வந்து குறிப்பிட்டு தேவரை வந்து தவறாக பேசி. இப்போ தேவராக வந்து உங்ககிட்ட வந்து என் பேரை வந்து மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தெல்லாம் வீடியோ போட்டிருக்கான், தேவர் வெர்சஸ் இமானுவேல். ரெண்டு ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்களா அவங்கக்கிட்ட வந்து என் பேரை வை உன் பேரை வைன்னு ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்களா அவங்கக்கிட்ட? அவர்களை வைத்து இவர்கள் அரசியல் பயன் பண்ணி விட்டுருக்காங்க. க காலங்காலமாக இந்த அரசியல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஜாதிய மோதலில் வந்து இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து கொல்லப்படுறார். அதற்கு வந்து தேவர் அவர்கள் வந்து எந்த சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே வந்து சொல்லிடுச்சு. ஆனால் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்கு. அதன் பிறகு ஜாதிய மோதலில் வந்து பார்த்திங்கன்னா ராயல் கிங் மதன் தேவர் கொல்லப்படுறார். இன்னைக்கும் இமானுவேல் சேகரன் ஆரம்பித்து ராயல் கிங் மதன் தேவர்ல இருந்து இன்னைக்கு தொடர்ந்து எத்தனையோ இரண்டு சமுதாயத்திலும் மாற்றி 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 நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அப்போ இப்படி இருக்கிற நிலைமையில வந்து இந்த அரசியல்வாதிகள் தொடர்ந்து இரண்டு சமுதாயத்தையும் வைத்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவர் பேரை சொல்லிட்டா தேவமாரெல்லாம் ஓட்டு போடுறான், எல்லாம் முட்டா பசங்க. தேவர் பேரை சொல்லிட்டா அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்போசிட் அரசியல்வாதிகள் என்னென்னா அப்போ அதை வச்சு ஒரு அரசியல் பண்ண வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது. அதாவது தேவர் சமுதாயத்திற்கு எதையுமே இந்த அரசாங்கங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து தீவிரமாக இங்கே பலரும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. தேவர் பேரை வச்சிடக்கூடாது, தேவருக்கு என்னம்னு அரசாணை கொடுத்துடக்கூடாது, தேவமார சப்போர்ட்டாக யாரும் பேசிடக்கூடாது, தேவமார ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி யாரும் பேசிடக்கூடாது, தேவமாருக்கு ஏதாவது வந்து ஒரு சலுகைகள் வந்து கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இங்கே வந்து நிறைய பேர் வந்து தெளிவாக இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தொடர்ந்து நீங்கள் எதற்காக அந்த மாதிரியான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்க? edappadi palaniswami அவர்கள் இந்த மாதிரி இது வந்து அறிவிக்க வேண்டிய எதுவும் தேர்தலில் அறிவிக்க, தேர்தல் காலத்தில் பிரச்சாரத்தில் அறிவிக்க சொல்லி யாராவது கேட்டாங்களா? நீங்கள் ஆட்சி பண்ணியிருக்கீங்க, இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கீங்க, உங்கள் கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இருந்திருக்காரு, அப்பமெல்லாம் வைக்காதது இனிமேலாக நீங்கள் வைக்க போறீங்க. இனிமேல் நீங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறதே கிடையாது.
edappadipalanisamy அவர்கள் இனிமேல் சிஎம்மாவே வரப்போகிறது கிடையாது. அதாவது செத்தும் கெடுத்தான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் ஆட்சியே வரப்போகிறது கிடையாது. அப்படி இருந்து எதுக்கு இந்த சமுதாயத்தில் இரண்டு சமுதாயத்துக்கு இடையிலையும் ஒரு மோதலை ஏற்படுத்தணும்? ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு ஒரு இணக்கமான அரசியலை என்னைக்கு தான் அந்த பண்ண போகிறீங்க? இந்த மக்களோட கல்விக்காகவும் இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்புக்காகவும் முன்னுரிமை கொடுங்கள். அதாவது இன்னும் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது தேவர் பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறது தேவர் சமுதாய மக்களோட கோரிக்கை மட்டும் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நேசிக்கக்கூடிய மக்களோட ஒரு கோரிக்கை. சரியா? அது தேவர் அவர்களுடைய பெயரை வச்சா ஏதோ தேவர் ஜாதிக்கு பெருமை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாது. தேவர் ஜாதிக்கு பெருமை கிடையாது. அவர் தேவர் அவர்கள் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட இருந்தவர். அவருக்காக இங்கிருந்து படையை திரட்டி அனுப்பியவர். அவர் ஒரு மதுரையை சார்ந்தவர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் எவ்வளோ பெரிய பெருமை. சிந்திச்சு பாருங்கள். காங்கிரஸுக்கும் ஃபார்வர்ட் பிளாக்குக்கும் ஏற்பட்ட மோதலை இன்னைக்கு வந்து இரண்டு ஜாதிய மோதலாக இன்றைய இளைஞர்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு தெரியாது என்ன மோதல், அன்றைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னே தெரியாது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் தேவர் அவர்களை வந்து ஜாதிய தலைவராகவும் அவர்தான் வந்து பல அவர் அது அவர்தான் ஜாதிய மோதலுக்கு காரணம் அப்படின்னு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அரசியலை வந்து அரசியல்வாதிகள் கைவிடணும். இதனால் வந்து இமானுவேல் சேகரன் ஆரம்பிச்சு இன்னைக்கு ராயல் கிங் மதன் தேவர்லேருந்து இப்படி தொடர்ந்து இரண்டு சமுதாயத்துக்குள்ளே இடையிலே பல இழப்புகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு, அதாவது மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பெயர் வைக்கணும்னு சொன்னால் அங்கே தான் நாங்கள் போய் எங்கள் பேரையும் வைக்கணும் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஜாதிய பிரச்சனையை தூண்டுற மாதிரியான ஒரு விஷயம் தானே. இந்த மாதிரியான விஷயங்களையும் கைவிட்டுட்டு மாற்று வழியை நீங்கள் தேடணும். மாற்று வழியை அது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் விட்டுட்டு அங்கே ஒரு பேர் வச்சா வேற ஒரு இடத்துல தான் இன்னொரு பேர் வைக்கும், ஒரே இடத்துல ரெண்டு பேரையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுங்கிறதே ஒரு அரசியல் தான். இந்த அரசியலை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அதற்கு தக்கன நாம் வந்து செயல்பட்டால் தான் இரண்டு சமூகங்களிடையே ஒற்றுமை இருக்கும். தொடர்ந்து தேவர் சமுதாயம் தேவர் பேர் எங்கேயாவது வந்துட்டாலே உடனே பிரச்சனையை வந்து அவர் edappadi palanisamy பேசி அந்த இதுலேருந்து வண்டியில் விட்டு இறங்கல, பத்து செகண்டில் வந்து இப்போ உடனே பதில் வீடியோ போடுறாங்க, பதிலாக ப பதில் பதிவு போடுறாங்க. அப்படின்னா எவ்வளோ தூரம் இவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, edappadi பழனிசாமிகிட்ட யாருமே கேட்கல. அதை தெளிவாக நான் அந்த காணொலியில் சொல்லிக்கிறேன். ஒரு கேட்காம நீங்களே வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த மாதிரி சொல்கிறதே வந்து இரண்டு சமுதாய மக்களுக்கும் இடையே வந்து ஒரு மோதலை ஏற்படுத்துறதுக்காக தான் நீங்கள் பேசியிருக்கீங்களோ, யாரோ சொல்லி நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. தேவர் மீது அவ்வளோ மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி, ஒரு யூடியூப் சேனலில் ஒரு காணொலி போட்டிருக்காங்க. அவ்வளோ மரியாதை இருந்திருந்தால் நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போதில் செஞ்சுருக்கணும். ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.